கொங்கு மண்டலமாம் கோவை மாநகரத்தில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்களின் பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட ஆணை பிறப்பித்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு பாராட்டு விழா. பத்தாம் வகுப்பு மாநிலத்திலேயே இரண்டாம் இடம் பெற்ற திருச்சி துறையூர் செல்வி தனிஷ்கா அவர்களுக்கு பரிசளித்து பாராட்டு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. இந்த மூவர் மூன்று விதமான முப்பெரும் விழாவை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த விழாவினுடைய தலைமை பொறுப்பை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு விஸ்வகர்ம பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் எம் பி பாண்டியன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற மார்க்கெட் மனோகரன் அவர்களே, எம் கே டி பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஜம்புகேசன் அவர்களே, மற்றும் இந்த விழாவிலே திரளாக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காத்திருக்கின்ற அனைவருக்கும் எங்கள் தாமிரபரணி பாயும் நெல்லை திருநெல்வேலி மாவட்டத்தின் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கிறீர்கள், நிறைய குழந்தைகள் வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணாக்க நான் தயாராக இல்லை. ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன கதையை மட்டும் உங்கள்கிட்ட பரிமாறிட்டு நான் விடைபெற்றுக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கிறீர்கள், பாராட்டி பரிசுகளை வாங்குவதற்கு மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள். இவர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், மதுரை ராஜசேகர் என்ப ஒரு மோட்டிவேட்டட் ஸ்பீச்சர், அவர் ஒரு சின்ன கதை சொன்னாரு. எல்லாரும் பார்த்திருக்கலாம், இல்லை கேட்டிருக்கலாம். ஒரு வெட்டுக்கிளி கிட்டார் வாசிக்கிட்டே இருந்தது. அதை கேட்டுக்கொண்டிருந்த எறும்புகள்லாம் ஒரு நாளைக்கு பத்து அரிசிகளை சேகரிக்கக்கூடிய ஒரு நிகழ்விலே வெறும் கிட்டாரை மட்டுமே வாசிச்சுட்டு இருக்கிற வெட்டுக்கிளியை பார்த்து ஒரு புன்னகை செஞ்சது. அதாவது எந்த வேலையுமே செய்யாம உனக்கு பிடிச்ச வேலையை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறிய, நாங்க இந்த மழை காலத்துல எங்களுக்கான உணவை நாங்க சேகரிச்சு வச்சுக்கிட்டோம். ஆனாலும் ஒரு நல்ல விஷயம் நடந்தது. நீ செஞ்ச நீ வாசிச்ச கிட்டார் இசையில பத்து அரிசி பிறக்கக்கூடிய நிகழ்வுல நாங்க பதினைந்து அரிசி அரிசிகள்ல வந்து வந்து சேகரிச்சு வச்சோம். அதனால உனக்கு ஏதாவது தரணும்னு சொல்லி கேட்டு பன்னெண்டு அரிசியை நீங்க வச்சுக்கோங்க, மூணு அரிசியை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல ஆயிரம் அரிசி அந்த வெட்டுக்கிளிக்கு கிடைச்சது.
இதனால சொல்ல வர்ற கருத்து வேற ஒண்ணுமே இல்லை. பிடித்த வேலையை பிடித்த மாதிரி செய்தால் எல்லா உயர்வுகளும் கிடைக்கும். எப்போதும் கிடைத்த வேலையை செய்வதை விட பிடித்த வேலையை செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதை தான் மட்டும்தான் ஒரு கருத்தாக முன்வைக்கிறேன். பெற்றோர்களாகிய நீங்கள் மாணவர்களிடம் அவர்களுக்கு பிடித்த படிப்புகளையும் அவர்களுக்கு பிடித்த வேலைகளையும் செய்வதற்கு நீங்கள் அறிவுறுத்த வேண்டும். உங்களுக்கு பிடித்த விஷயங்களை மாணவர்களிடம் திணிக்காதீர்கள் என்பதை ஒன்று கேட்டுக்கொண்டு, மாணவர்களாகிய பருவம் மிக பிரம்மாண்டமான பருவம். சிட்டுக்குருவியை போல சிறகடித்து பறவுங்கள், வாழ்க்கையை தீர்மானியுங்கள், ராஜாளியை போல ஆகாயத்தை ஆளுங்கள் என்று உங்களை வாழ்த்தி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.